அனைவருக்கும் வணக்கம். இன்றைய yoga பகுதியில் வந்து நம்ம பேக் பெயினோட ஆசனாஸ்லாம் வந்து தொடர்ச்சியாக வந்து பார்த்துட்ருக்கோம். என்னென்ன ஆசனாஸ் பண்ண போகிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Asanas for back pain பகுதி 2. ஆசனாஸ் வந்து கொஞ்சம் பார்க்கலாம். தண்டாசனா, ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். காலை மடிச்சுக்கோங்க. வஜ்ராசனால உட்காந்துக்கலாம். இப்போ நம்ம பண்ண போகிறது வந்து மார்ஜாரி ஆசனம் தான் பண்ண போகிறோம். இந்த ஆசனால எல்லாமே வந்து உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து எந்தெந்த ஆசனா எதுக்காக பண்ணணுங்கிறதுக்காக வந்து இப்போ சொல்கிறோம். தனித்தனியாக பார்த்துருப்போம், இப்போது சேர்ந்தாப்புல பார்க்குறோம். அதே மாதிரி கை முன்னாடி வச்சுட்டு இது தள்ளி வச்சுக்கோங்க. நம்மளோட ஷோல்டர் லென்த் அளவுக்கு இந்த கை வந்து இருக்கணும். அதே மாதிரி கை எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி கால் டிஸ்டன்ஸும் அதே மாதிரி இருக்கணும். நீங்கள் டோ வந்து இப்படி டக் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஃப்ளாட்டாக வச்சுக்கிறதுனால வச்சுக்கலாம். இப்போது இது அப்படியே வந்து மூச்சு இதோட செஞ்சிடலாம். மூச்சு நல்லா உள்ளே இழுக்கும் போது நல்லா இப்படி பேக் பெண்ட் பண்ணணும். இப்படி நல்லா இப்படி பண்ணணும். பண்ணும் போது நாங்கள் இந்த இடத்துல வந்து இப்படி நல்லா இப்படி வந்து பெண்ட் ஆகணும். ஸ்பைன் வந்து நல்லா பெண்ட் ஆகணும். ஷோல்டர் நல்லா இப்படி விரியணும். நல்லா மேலே பார்க்கணும். மூச்சு இழுத்துக்கிட்டே மேலே பார்க்கணும். அப்புறம் மூச்சு விடும் போது நல்லா வந்து இந்த மேல் முதுகு வந்து நல்லா இப்படி தூக்க போகிறோம். நல்லா வந்து இப்படி தூக்க போகிறோம். வயிறு உள்ளே போகணும். இப்போது அப்படியே பண்ணிடலாம். ஒரு 4-5 முறை மூச்சு உள்ளே இழுத்துக்கிட்டே மேலே பார்க்குறோம். இது பண்ணும் போது வலி இருக்கும் போது பண்ணுனீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்க. எந்த அளவுக்கு பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு 2-3 முறை பண்ணிக்கலாம். மூச்சு இழுத்துக்கிட்டே மேலே பாருங்க. மூச்சு விடும் போது நல்லா கீழே பாருங்க. இன்னும் ஒரு முறை தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அப்படியே வந்து நீங்கள் பாலாசனாலே கொஞ்ச நேரம் இருக்கலாம். ஒரு சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்த ஆசனம் வந்து டவுன்வர்ட் டாக் ஃபேஸிங் அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா பர்வதாசனா அப்படின்னு சொல்லலாம். இதே மாதிரி வஜ்ராசனில் உட்காந்துட்டு கையை வந்து முன்னாடி வச்சுட்டு நம்ம வந்து தூக்க போகிறோம். இதில் வந்து பார்க்க வேண்டியது என்ன, கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே அலைன்மெண்ட்டு தான். நம்மளும் வந்து நிறைய பேர் வந்து செய்வாங்க பர்வதாசனம், எல்லாமே நிறைய பேர் எல்லாம் செய்வாங்க. ஆனால் அது கரெக்ட் அலைன்மெண்ட்டோட பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த பக்க விளைவு வந்து எந்த இடத்துலையும் பிடிக்காத மாதிரி வந்து வராது. அதுக்காக தான் சொல்கிறேன். ஒவ்வொரு வாட்டியும் பண்ணும் போது கை வந்து நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. வஜ்ராசனால உட்காந்துட்டு கை நல்லா இந்த அளவுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணணும். அப்போ தான் உங்கள் ஸ்பைன் வந்து நல்லா இப்படி நீண்டு வரும். இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு கையை வந்து நல்லா அழுத்தி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இப்படி முட்டி போடுங்க. மார்ஜாரி ஆசனாக்கு வரா மாதிரியே முட்டி போடுங்க. இப்போ டோ இப்படி டக் பண்ணுங்க. அதாவது ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நீங்கள் பொறுமையாக செய்யணும். பொறுமையாக செய்ய செய்ய உங்களுக்கு அந்த போஸ்டர் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். டோ டக் பண்ணிட்டு அப்படியே வந்து இந்த முட்டியை மடக்கின மாதிரியே இப்படி ஏஞ்சிக்கோங்க. ஏஞ்சிட்டு உங்கள் உடம்பு இப்படி பின்னோக்கி தள்ளணும். நிறைய பேர் பண்ணது அப்படியே இப்படி ஏஞ்சிக்கிறாங்க. அதனால உடம்பு இப்படி பின்னோக்கி தள்ளிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி போகணும். உங்களோட பட்டை பின்னாடி எடுத்துட்டு போயிட்டே வந்து உங்க கால் பகுதியை வந்து அப்படி நேராக்கிட்டே வரணும். முட்டி பகுதியை வந்து நேராக்கணும், நேராக்கிட்டே வரணும். அப்பதான் வந்து அந்த ஸ்பைனுக்கு வந்து நல்ல எக்ஸ்டென்ட் கிடைக்கும். இப்போ உங்க பேக் பெயினுக்கு வரத்துக்கு வந்து நம்ம தவிர்க்கலாம். ஃபர்ஸ்ட் எல்லாம் நிறைய பேர் பண்ணும் போது இந்த குதிக்கால் வந்து கீழே வராது. இவ்வளோதான் வருதுனாலும் பரவாயில்ல. ஆனால் ஸ்பைன் வந்து நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணி இப்படி கீழே பார்க்கணும். தலை வந்து கீழெல்லாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்படி கீழே இறங்குனாலே இப்படி போதும். அப்புறம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண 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 உங்களோட குதிக்கால் நல்லா இப்படி கீழே வந்துடும். இதுலேயே இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். தளர்க்கும் போது அதே மாதிரி தான் குதிக்காலை தூக்கிட்டு முட்டியை இப்படி கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் டோ இப்படி ஃப்ளாட்டன் பண்ணிட்டு தலையை வந்து இப்படி கீழே வைக்கிறோம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். தளர்த்திக்கலாம். இந்த ரெண்டு ஆசனமாவே வந்து உங்களுக்கு மார்ஜாரி ஆசனம், அதுக்கப்புறம் பர்வத ஆசனம், இல்லைன்னா டவுன்வர்ட் ஃபேஸிங் டாக் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. இந்த ரெண்டு ஆசனம் உங்களுக்கு ஏற்கனவே பரிச்சயமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் அந்த அலைன்மெண்ட்டோடு கரெக்டாக எப்படி பண்ணணுங்கிறதுக்கான இப்போ பொறுமையாக சொன்னேன். நம்ம ஏற்கனவே உங்களுக்கு மற்ற பகுதியில் வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி மார்ஜாரி ஆசனா பண்ணணும், அப்புறமேட்டு பர்வத ஆசனா பண்ணணும்னு சொல்லிட்டு. நிறைய பேர் பண்ணும் போது அப்படியே எழுஞ்சி பண்ணுறாங்க, அந்த அலைன்மெண்ட்டே கரெக்டாக வர மாட்டேங்குது. அதனாலேயே வந்து பேக் பெயின் வரவும் செய்யுது. ஸோ அதை தவிர்க்கிறதுக்காக இந்த ஸ்டெப்ஸ்லாம் வந்து நம்ம ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும்.
இந்த பகுதியில் வந்து நம்ம மார்ஜாரி ஆசனமும் டவுன்வர்ட் ஃபேஸிங் டாக் அந்த பர்வத ஆசனமும் வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அது வந்து ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் ஸ்டெப் பை ஸ்டெப் எப்படி செய்யணும், பொறுமையாக செய்யணுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். நார்மல் பர்சன்ஸ் எல்லாம் செஞ்சிடலாம், ஈஸியாக செஞ்சிடலாம். அப்போ பேக் பெயின் இருக்குது, வலி அதிகமாக இருக்குங்கிறவங்க பண்ணுறது எப்படி சரியாகணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்தோன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பொறுமையாக வந்து சொன்னோம். அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டாலே உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லா இருந்திருக்கும். இதில் பண்ணுறதுனால வந்து உங்களுக்கு வந்து நிறைய யூசேஜஸ் இருக்குது. பேக் பெயினும் போகும், அது இல்லாமல் உங்களுக்கு ஸ்பைனும் வந்துமே நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டி ஆகிடும். ஆசனாஸ் ப்ளஸ் டயட்டும் வந்து நீங்கள் நிறையவே எடுத்துக்கணும். டயட்டில் வந்து விட்டமின் டி எடுத்துக்கணும், கால்சியம் எடுத்துக்கணும். விட்டமின் டி வந்து நமக்கு ஃப்ரீயாகவே கிடைக்குது, சன்லேருந்து எடுத்துக்கலாம். காலையில் இள வெயிலில் வந்து எடுத்துக்கலாம். மாலையில் வந்து அதை சூரியன் மறைய டைம் கொஞ்சம் முன்னாடி டைமில் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இது அப்போ வந்து நமக்கு டேரெக்டாக வந்து சன்லைட் உங்களுக்கு கிடச்சிரும். அண்ட் கால்சியம் நிறைஞ்ச பொருட்கள் வந்து நல்லாவே எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அதாவது பால், முட்டை அந்த மாதிரி இருக்கிறது. அப்புறம் ப்ரோட்டீன் வந்து ரொம்ப ரொம்பவே நமக்கு ரொம்ப முக்கியம். அந்த ப்ரோட்டீன் வந்து நிறைய இதை வந்து கம்மியாக ஆச்சுனாலே நம்ம போன்ஸ் எல்லாமே வீக் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா பெரியவங்களெல்லாம் இருக்கும் போது அவங்க ஏதாவது வழுக்கி ஏதாவது விழுந்துட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அஃபெக்ட் ஆகுறதே பார்த்தீங்கன்னா டப்புன்னு வந்து ஃப்ராக்சர் ஆகிடும். அவங்களுக்கு ஒன்று கையே இல்லைன்னா இடுப்பு பகுதி இதெல்லாம் ஃப்ராக்சர் ஆகிடும். ஏன்னா வயது ஆக ஆக வந்து உங்களுக்கு வந்து அந்த எலும்பு தன்மை வந்து ரொம்பவே வந்து கம்மியாயிடும். இப்போ எப்படி ஒரு புது பால், ஒரு பால் இருக்குது பார்த்தீங்களா, கிரிக்கெட் பால் இருக்குது பார்த்தீங்களா, புதுசாக பார்த்தீங்கன்னா அந்த பால் வந்து நல்லா பண்ணும்போது நல்லா வந்து பவுன்ஸ் ஆகிட்டே இருக்கும். அதே வந்து அதே பால் இவ்வளோ பவுன்ஸ் ஆனது கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா அதோட தன்மை வந்து கம்மியாயிடும். அதே கான்செப்ட் தான் நம்மளோட எலும்புக்குமே வந்து. ஸோ அதுக்கு நமக்கு என்ன தேவையோ அதை கொடுத்துக்கிட்டே வந்துட்டு இருந்தோம்னா இந்த மாதிரி வந்து அது வீக் ஆகாது. ஸோ டயட்லையுமே நல்லா எடுத்துக்கணும். ப்ரோட்டீன், இப்போ ப்ரோட்டீன் வந்து நம்மளோட வெயிட்டுக்கு பார்த்தீங்கன்னா 1 gram of protein per KG. இப்போ நம்ம எவ்வளோ கேஜி இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்மளோட ப்ரோட்டீன் வந்து நம்ம எடுத்துக்கணும். அந்த மாதிரி இன்டேக் எடுக்க எடுக்க தான் வந்து நம்மளோட போன்ஸ் எல்லாமே நல்லாவே வந்து ஸ்ட்ராங் ஆகும். ஸோ that உங்களுக்கு இந்த பேக் பெயின் வராது, அதனால நீங்கள் நிறைய கஷ்டப்பட தேவையில்லை, அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் கொஞ்சம் போஸ்டர்ஸும் வந்து நம்ம நிறைய மாற்றுற மாதிரி இருக்கும். அது எப்படின்னு பார்த்தோம்னா